வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இசைவாணி அப்படிங்கிற கானா பாடகி ஐயப்ப பக்தர்களுடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணுற மாதிரி, சபரிமலை ஐயப்பன் கோவிலுடைய பழக்க வழக்கங்களை சீன்ற மாதிரி ஒரு பாடல் வந்து பாடியிருந்தாங்க. ஒட்டுமொத்த ஹிந்து மக்களும் ஹிந்து அமைப்புகளும் இப்போ கொதித்து எழுந்திருக்காங்க. இசைவாணியை உடனடியாக கைது பண்ணணும். கஸ்தூரி பேசினதுக்கு தனிப்படைகள் அமைத்து ஹைதராபாத்தில் வச்சு அவங்கள வந்து கைது பண்ணீங்களே, அந்த ஆர்வம் அந்த ஒரு ஃபோர்ஸை ஏன் வந்து இசைவாணி கிட்ட காமிக்க மாட்டீங்க? இந்த சம்பவம் நடந்து புகார்கள் கொடுத்து எவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு, ஏன் இப்போ வரைக்கும் கைது பண்ணல இசைவாணிய அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளத்தில் முன்வைக்கப்படுதுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, நீங்க இப்படிப்பட்ட பாடல் எழுதிருக்கீங்களா, சரி இதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஒரு பாடலை வெளியிடுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வலதுசாரிகள் ஹிந்து அமைப்புகள்லாம் ஒரு பாடலை வந்து ரிலீஸ் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இசைவாணி அந்த பாடலில் ஒரு வரியை குறிப்பிட்டிருந்தாங்க. நான் தாடிக்காரன் பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரியை சொல்லியிருந்தாங்க. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, தாடிக்காரன் பேத்தி அப்படின்னு சொல்றீங்க, அவர் என்ன பண்ணாரு, கடவுள் மறுப்பு கொள்கையை பேசினாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன அவசியம்? உங்களுக்கு தான் கடவுள் மேலேயே நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு என்ன அக்கறை? ஹிந்து கோவில்கள்ல என்ன பழக்க வழக்கம் கடைபிடிச்சாலும் உங்களுக்கு என்ன குத்துது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக அதிரடியாக கேள்வி எழுப்புறாங்க. முக்கியமா ரெண்டு விஷயம் தாங்க என்னைய பொறுத்த வரைக்கும். ஒன்னு, கடவுள் மேலேயே நம்பிக்கை இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கை பேசுறேன் அப்படின்னு சொல்றவங்கள வச்சுக்கலாம். இன்னொன்னு, ஹிந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவங்க இருக்காங்க பாத்தீங்களா. இந்த ரெண்டு பேரும் ஹிந்து கோவில்களில் இருக்கக்கூடிய நீண்ட கால பழக்க வழக்கங்கள், காலம் காலமாக ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ட்ரெடிஷன் இருக்குல்ல, அந்த ட்ரெடிஷன் எல்லாத்தையும் மீறி நாங்கள் கோவிலுக்குள்ள வருவோம், கோவிலுக்குள்ள வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நம்புனா அதை விட முட்டாள்தனம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதான் என்னைய பொறுத்த வரைக்கும். சாமி மேலேயே நம்பிக்கை இல்லை, ஹிந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு என்ன அக்கறை கோவில் மேலே? அப்போ அவங்களுடைய நோக்கம் வேற ஏதாவது இருக்கலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இது டாபிக் ஒன்று. இப்போ பல்வேறு இடங்களில் தமிழகம் முழுவதும் புகார்கள் வந்து முன்வைக்கப்படுது. சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் இசைவாணியுடைய படம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு செருப்பு மாலையெல்லாம் போட்டு கம்ப்ளைண்ட்லாம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறோம். கூடிய விரைவாக இசைவாணி கைது செய்யப்படணும், எந்த மதத்துடைய ஆன்மீக நம்பிக்கைகளையும் காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் உண்மை. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க, மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு. அதை பத்தி இந்த ரெண்டாவது பதிவுல டிஸ்கஸ் பண்ண போறோம். எனது புதுச்சேரியில செல்வராணி அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா ஹிந்து மதத்தை சேர்ந்தவர், ஆதி திராவிடர். அம்மா பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க. இப்ப இந்த செல்வராணி அவர்கள் எந்த மதத்தை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா தீவிரமாக கிறிஸ்தவ மதத்தை வந்து ஃபாலோ பண்றாங்க. தேவாலயத்துல ஞான ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் பெற்றவங்க செல்வராணி அவர்கள். அப்ப அவங்க கிறிஸ்டியானிட்டியை வந்து ஃபாலோ பண்றாங்க. புதுச்சேரியில கிளர்க் எக்ஸாம் வந்து வருது. அந்த கிளர்க் எக்ஸாமுக்கு பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணி அந்த எக்ஸாம்ல தேர்ச்சி அடைஞ்சிடறாங்க, எக்ஸாம் பாஸ் பண்ணிடுறாங்க. பிறகு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வர சொல்லுவாங்களே, அப்ப செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுடைய சர்டிபிகேட்ல கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க இவங்க அப்படிங்கிறது தெரிய வருது, கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி நம்மளுடைய அப்பா வந்து ஹிந்து மதத்தை சேர்ந்த ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்தவர். அந்த ஜாதி சான்றிதழை வந்து அப்ளை பண்ணி, ஏன்னா அப்படி தானே அப்ளை பண்ணியிருக்காங்க எக்ஸாமினேஷனுக்கு, அந்த ஜாதி சான்றிதழை நம்ம வந்து விண்ணப்பம் செலுத்தி நம்ம வந்து பெறலாம், போய் கொடுத்தா வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணுறாங்க. அப்ளை பண்ணும்போது அதிகாரி என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இல்லை செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிராகரிச்சாங்க. இதனை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க செல்வராணி. ஹைகோர்ட் என்ன சொல்லிடுது அப்படின்னா, இடஒதுக்கீடு சலுகைக்காக மதம் மாறுபவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க முடியாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிடுது. மறுபடியும் சொல்றேன், இடஒதுக்கீடு சலுகைக்காக மதம் மாறுபவர்கள் ஜாதி சான்றிதழ்களை அவங்களுக்கு வழங்க முடியாது அப்படின்னு சென்னை ஹைகோர்ட் சொல்லிடுது. உடனே இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, அதாவது ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு வந்து மாறுறது எதன் அடிப்படையில் இருக்கணும்? அந்த மதத்துடைய கொள்கை, அந்த மதத்துடைய கோட்பாடுகள் பிடிச்சு போய் ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறலாம். ஆனால் இடஒதுக்கீடை மையமாக வைத்து இடஒதுக்கீடு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரிலீஜியன்ல இருந்து இன்னொரு ரிலீஜியனுக்கு போறதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, இடஒதுக்கீடு கொள்கையே குளறுபடியாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்காங்க. இவங்க கிறிஸ்தவ மதத்தை தீவிரமாக ஃபாலோ பண்றாங்க. ரிசர்வேஷனுக்காக அந்த ஜாதி சான்றிதழ் கிடைச்சா வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இவங்க கிறிஸ்டியானிட்டிலிருந்து ஹிந்து மதத்துக்கு மாறுறதை டெஃபினட்டாக அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அந்த மேல்முறையீடு மனுவை நிராகரிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். அப்படி ரிசர்வேஷனுக்காக ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறுறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதையே மோசடி செய்வதற்கு சமம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்புக்கு பாஜகவினர் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.